அடுத்த ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் மோஸ்ட்லி நம்மளுக்கு ரோபோட்ஸுங்கிறது ஒரு காமன் ஆயிரும். இப்போ பல டெவலப் கம் கண்ட்ரீஸில் வந்து ரோபோட்ஸை வந்து நல்ல நல்லபடி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்தியாவில் வந்து ரோபோட்ஸுங்கிறது நம்ம எதுக்கு நம்ம உருவாக்குறோம்னா, மனிதர்கள் போக முடியாத, அதாவது ஹியூமன் ஹசார்ட் ஏரியாஸில் நம்ம வந்து டேஞ்சர் எங்கெங்கே இருக்குமோ அங்கெல்லாம் நம்ம வந்து ரோபோட்ஸ் டிப்ளாய் பண்ணுறதுக்கு தான் நம்மளோட மெயின் எய்மே. இப்போ நம்ம பின்னாடி இருக்க ரோபோட் வந்து ஒரு ரிசப்ஷன் ரோபோட். பேங்க்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், காலேஜஸில், education இண்டஸ்ட்ரீஸில் எல்லா பக்கமும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது என்ன பண்ணும்னா ஒரு ரிசப்ஷனிஸ்டாக ஆக்ட் ஆகும். இப்போ நம்ம ஒரு ஸ்கூல் ஆர் காலேஜஸில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம்னா ஒரு கேம்பஸ் டூர் கொண்டு போகும். manufacturing இண்டஸ்ட்ரீஸில் கிளைண்ட்ஸ் வந்து கேம்பஸ் டூர் கொண்டு போகும்னா இதுவே கொண்டு போகும். அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கும், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணும், ரிக்வெஸ்ட் கொடுக்கும். அது அதை தவிர்த்து நம்மளுக்கு ஒரு மார்க்கெட்டிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆல் இன் ஆல் ஒரு அட்டோனமஸ் ரோபோட்டாக இது இருக்கு.